இந்த வீடியோவில் நம்ம 9th standard புணர்ச்சிக்கு பின்னாடி உள்ள கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்ப்போம். எழுத்து வகை அறிந்து பொருத்துக. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், இயல். இயலுக்கு நேராக உயிர் முதல் உயிர் ஈருன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து புதிது, இது வந்து உயிர் முதல் மெய்யீருன்னு கொடுத்துருக்காங்க. மூணாவது வந்து ஆணி, இதுக்கு நேராக மெய் முதல் மெய்யீறு. அடுத்து நாலாவது வரம், மெய் முதல் உயிரீறு. எழுத்து வகை அறிந்து பொறுத்துக, அதாவது எழுத்தை கனெக்ட் பண்ணி பொருத்த சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உயிர் முதல் உயிர் முதல் மெய் முதல் மெய் முதல். அதாவது எழுத்தை கனெக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து உயிர் எழுத்து, அடுத்து வந்து மெய் முதல்னாங்கன்னா இது வந்து உயிரெழுத்து, ஆவண்ணாவும் ஈனாவும் உயிரெழுத்து. மெய் முதல்னா இப்போ இந்த எழுத்தை பிரித்தோம்னா இப்பு கூட்டல் உ, வானாவை பிரித்தோம்னா இவ்வு கூட்டல் ஆ, வா வரும். இப்பு கூட்டல் உ பூ. எழுத்தை கனெக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்னது இருக்குது? உயிர். அடுத்து கடைசி வந்து நமக்கு ஈருன்னு தான் முடியும். இங்கே இல்லு, அப்போது இது வந்து மெய் ஈறு. ஃபஸ்ட்டு உயிர், கடைசி வந்து முடிகிறதுனால ஈருன்னு வரும். இந்த இடத்துல மெய்யெழுத்து இருக்கறனால மெய்யீறு, உயிர் முதல் மெய்யீறு. இது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாருங்க, பூங்கிற எழுத்தை பிரித்தா இப்பு கூட்டல் உ. அப்போ என்னது வந்துருச்சு நமக்கு? மெய் எழுத்து, மெய் முதல். கடைசி பாருங்க தூ, இதை எப்படி எழுதுவோம்? இத்து கூட்டல் உ தூ. இப்போ கடைசி இங்கே என்னது? உயிர் எழுத்து இருக்கு, அப்போ உயிரீறு. இது என்னது? மெய் முதல் உயிரீறு, மெய் முதல் உயிரீறு. இது வந்து ரெண்டாவது. அடுத்து பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு வந்து உயிர் இருக்கு, இது வந்து ஆணி, இது வந்து இன்னு கூட்டல் ஈ. இப்போ உயிர் முதல் உயிரீறு, இது மூணாவது, உயிர் முதல் உயிரீறு. அடுத்து இதில் பாருங்க இவ்வு, கடைசி இம்மு. இப்போ மெய்யில் முடிஞ்சிருக்கு மெய்யீறு. ஃபஸ்ட்டு மெய்யெழுத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கு, மெய் முதல் மெய்யீறு. இது வந்து நாலாவது.
எழுத்து வகையை வச்சு தான் இதை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. அதனால் எழுத்தை கனெக்ட் பண்ணி பொருத்திருக்கோம். அடுத்து பாருங்க, புணர்ச்சிகளை முதல் ஈற்று சொல் வகையால் பொருத்துக. வந்து எழுத்து வகையை அறிஞ்சு பொருத்த சொல்லியிருந்தாங்க. அதனால் எழுத்தை கனெக்ட் பண்ணி இதை பொருத்தணும். புணர்ச்சிகளை முதல் ஈற்று சொல் வகையால் பொருத்துக. அதாவது ரெண்டு சொற்கள் இணைகிறத எப்படி பொருத்தணும்னு கேட்டிருக்காங்க. நிலைமொழி புணர்ச்சினா தெரியும்ல, நிலைமொழி வருமொழி. உள்ளது நிலைமொழி, ரெண்டாவது இருக்கிறது வருமொழி. இப்போ பாருங்கள், நிலைமொழியில் கடைசி தான் பார்ப்போம். வி வி எப்படி பிரிப்போம்? இவ்வு கூட்டல் இ. இப்போது இது வந்து உயிரீறு. அடுத்து வருமொழியில் மொதல் எழுத்தாக பார்ப்போம். இது வந்து உயிரீறு, இது வந்து உயிர் முதல். உயிரீறு கூட்டல் உயிர் முதல், இது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்து பாருங்க, பாலை கூட்டல் திணை. நிலைமொழியில் கடைசி எழுத்தை பார்ப்போம், வருமொழியில் மொதல் எழுத்தை பார்ப்போம். லை வந்து எப்படி? இல்லு கூட்டல் ஐ வந்து நமக்கு லைன் வரும். இங்கே வந்து தீயை வந்து எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் இ, இது சேர்ந்தாதான் தீன் கிடைக்கும். அப்போது இங்கே வந்து என்னது? ஐ வந்து நமக்கு உயிரெழுத்து, இது வந்து மெய்யெழுத்து. இப்போ ரெண்டாவது இதுக்கு வந்து உயிரிரு கூட்டல் மெய் முதல், இது வந்து ரெண்டாவது. அடுத்து மூணாவது பாருங்க, நிலைமொழி இறுதியில் நமக்கு மெய் எழுத்து இருக்குது. இப்போது இது வந்து மெய் ஈறு. ஏன்னா இதுதானே கடைசியில் இருக்குல்ல அந்த எழுத்து, அதனால் இதை வந்து மெய்யீருன்னு சொல்கிறோம். அடுத்து வருமொழியில் மொதல் இருக்கிறத வந்து நம்ம உயிர் முதல் சொல்லுவோம். ஏன்னா இங்கே வந்து ஆவண்ணா இருக்குல்ல, இதுதான் முதலை கனெக்ட் பண்ணுறது. இப்போது இது வந்து ஈறு, இது வந்து முதல்னு சொல்லுவோம். மெய்யீறு கூட்டல் உயிர் முதல், இது வந்து மூணாவது. அடுத்து பாருங்க, இது மெய்யெழுத்து கடைசி இருக்கிறதுனால மெய்யீறு கூட்டல் இச்சு கூட்டல் ஆதான் சா. இப்போ வருமொழியில் மொதல் இருக்கிறது மெய்யெழுத்து. இப்போது இங்கேயும் மெய், இங்கேயும் மெய். அப்போ மெய்யீறு கூட்டல் மெய் முதல், இது நாலாவது. இப்போ புரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், எழுத்து வகை அறிந்து பொறுத்துகங்கிறதுனால இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், உயிர் முதல் உயிரீறுன்னு இருக்குது. ஈறுனாலே
கடைசியில் இருக்க எழுத்தை குறிக்கும்.
உயிர் முதல்ங்கிறதுனால என்ன இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இயலில் வந்து உயிரெழுத்து இருக்குது, கடைசி வந்து மெய் எழுத்து. அப்போ உயிர் முதல் மெய் ஈறு, ஏன்னா கடைசி முடிகிறதுனால மெய்யீறு, அதனால உயிர் முதல் மெய்யீறு. ரெண்டாவது வந்து புதிது. இந்த பூவை வந்து இப்பு கூட்டல் ஊன் பிரிப்போமா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து மெய், மெய் முதல் கடைசி வந்து தூ, இத்து கூட்டல் ஊ, ஊல முடிஞ்சிருக்கா? மெய் முதல் நமக்கு உயிரீறு. அடுத்து பாருங்க ஆணி, ஆவண்ணா உயிர் முதல் இன்னு கூட்டல் ஈ, கடைசி ஈல முடிஞ்சிருக்கு, அதனால் உயிர் முதல் உயிரீறு. அடுத்து வரம், இவ்வு வாவை வந்து இவ்வு கூட்டல் ஆனான்னு பிரிப்போம். அப்போ வந்து மெய் எழுத்து வந்துடும், கடைசி மெய் எழுத்துல முடியுது, முடிகிறதுனால இது வந்து மெய்யீறு. இப்போ மெய் முதல் மெய்யீறு. அடுத்து பாருங்க, புணர்ச்சிகளை முதல் ஈற்று சொல்வகையால் பொறுத்துக. புணர்ச்சினாலே நமக்கு தெரியும் நிலைமொழியும் வருமொழியும் சேர்றது. இப்போ நிலைமொழியில் கடைசி எழுத்தை பார்ப்போம், வருமொழியில் முதல் எழுத்தை பார்ப்போம். நிலைமொழியில் கடைசி எழுத்துங்க வந்து வீணு இருக்குது. இதை வந்து எப்படி பிரிப்போம்? இவ்வு கூட்டல் ஈ. அப்போது கடைசி வந்து உயிரெழுத்து இருக்குது, உயிரீருன்னு சொல்லுவோம். வருமொழியில் ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து இருக்குது, அப்போது இதை வந்து உயிர் முதல்னு சொல்லுவோம். அப்போ உயிரீறு கூட்டல் உயிர் முதல். ரெண்டாவதுக்கு பாருங்கள், பாலை கூட்டல் திணை, இல்லு கூட்டல் ஐயின்னு பிரிப்போம். ஐயில் முடிஞ்சிருக்கு உயிரீறு. அடுத்து வருமொழியில் தீயை வந்து இத்து கூட்டல் ஈன்னு பிரிப்போம். அப்போ இத்து வந்து மெய் முதல். அப்போ உயிரீறு கூட்டல் மெய் முதல். அடுத்து மூணாவதுல இல்லுல முடிஞ்சிருக்கு, நிலைமொழியில் வந்து கடைசி எழுத்தை கனெக்ட் பண்ணுறதுனால மெய்யீருன்னு சொல்லுவோம். கூட்டல் மெய்யீறு கூட்டல் ஆ உயிர் முதல், மெய்யீறு கூட்டல் உயிர் முதல். ஏன்னா வருமொழியில் முதல் எழுத்தை கனெக்ட் பண்ணுறதுனால. கடைசி பாருங்கள் இன்னில் முடிஞ்சிருக்கு. அப்போது இது வந்து மெய்யீறு கூட்டல் சா வந்து இச்சு கூட்டலா. இப்போ இது வந்து வர்றது வந்து மெய்யெழுத்து வருது, அதனால தான் மெய்யீறு கூட்டல் மெய் முதல். மொத TNPSCக்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே பேசிக்கெல்லாம் ஓரளவு தெரிஞ்சு புரிஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.